ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.
கும்பகோணத்தை கோவில் நகரம் என்பார்கள். கும்பகோணத்துக்கு அருகில் உள்ளது தாராசுரம். இதை அடுத்து உள்ளது பட்டீஸ்வரம். சரித்திர முக்கியத்துவம் வாய்ந்த அற்புதமான திருத்தலம். இங்கு வந்து துர்க்கை வணங்குவதனால் கிடைக்கும் பலன்கள்: ராகு மற்றும் செவ்வாய் தோஷம் நீங்கும், மன துக்கம் விலகும், காரிய வெற்றி கிடைக்கும். பசு நெய் அல்லது நல்லெண்ணெய் விளக்கு ஏற்றி குங்கும அர்ச்சனை செய்தால் திருமண தடைகள் பெண்களுக்கு விலகும், குடும்ப வாழ்க்கை அமைதியாகும். எலுமிச்ச மாலை அணிவித்து வேண்டிக் கொள்வதின் மூலம் தீராத நோய்கள் தீரும். காமதேனுவின் மகள் பசுபட்டி உமையவள் சாப விமோச்சனம் பெறுவதற்காக இங்கே தவமிருந்தாள், சிவபூஜை செய்தாள். பார்வதிக்கு உதவுவதற்காக பட்டியும் வந்து பணிவிடைகள் செய்தாள், பால் சுரந்து தந்தாள். மண்ணால் செய்யப்பட்ட சிவலிங்க திருமேனிக்கு பாலபிஷேகம் செய்து பூஜித்து வந்தாள் பார்வதி. பட்டி வழிபட்ட தலம் என்பதால் இந்த ஊருக்கு பட்டீஸ்வரம் என பெயர் அமைந்தது. காமதேனு உள்ளிட்ட பசுக்கள் வழிபட்டதால் சிவபெருமானுக்கு தேனுபுரீஸ்வரர் என்னும் திருநாமம் அமைந்தது. பிரம்மாண்டமான சிவாலயம் என்றாலும் இங்கே துர்க்கையின் ராஜ்யம்தான். எல்லா சிவாலயங்களிலும் கோஷ்டத்திலும் தான் தரிசனம் தருவாள். துர்க்கை மகாவிஷ்ணு ஆலயங்களிலும் கோஷ்டத்தில் தான் இருப்பாள். அங்கே அவளுக்கு விஷ்ணு துர்க்கை என திருநாமம் உண்டு.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.